வணக்கம் மக்களே. ஏதோ பத்து பேர் அடிச்சு டானான இல்லடா நானு, நான் அடிச்ச பத்து பேருமே டானுங்கடா அப்படின்னு சினிமா படத்துல வர மாதிரி இப்ப நம்ம பார்க்க போற எல்லா ஆர்டிக்குமே ரொம்ப முக்கியங்க. அதாவது எல்லா அமெண்ட்மெண்ட்டுமே ரொம்ப முக்கியம். அதுவும் நூறுல இருந்து நூத்தி ஆறு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல group four, group two, group ஒன்ல கண்டிப்பா ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம், கண்டிப்பா ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம். இப்ப பார்க்க போற எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஏல இருந்து பார்ட் டூ வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அமெண்ட்மெண்ட்ல இப்போ பார்ட் டூ வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ எல்லாம் பார்க்கறோம்னா அறுபத்தஞ்சாவது அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்ன சொல்லுது அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கான நேஷனல் கமிஷன், ஓகேவா? அப்படின்னா விபி சிங் தான் வந்து போட்டிருப்பாரு, ஓகேவா? சோ எஸ்சி எஸ்டிக்கான தேசிய ஆணையம் வந்து அமைச்ச சட்டத்திட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா அறுபத்தஞ்சு சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு போட்டது யாருன்னு கேட்டாங்கன்னா விபி சிங், ஓகேவா? விபி சிங் இதான் வந்து முத முதல்ல வந்து இந்தியாவில வந்து போடுவாங்க. ரொம்ப முக்கியமான எஸ்சி எஸ்டிக்கான ஒரு தேசிய ஆணையம் மூலமா இந்தியா ஃபுல்லா வந்து பார்த்து அவங்க என்னென்னலாம் எப்படிலாம் அவங்க முன்னேறாங்க, எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆணையத்தை போட்டு செக் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை அரசியல் அந்தஸ்தும் கொடுத்து எதுனா அறுபத்தஞ்சு சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு விபி சிங் அப்படின்றதா அர்த்தம், ஓகேவா? அடுத்து அறுபத்தொன்பது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு என்ன சொல்ல அப்படின்னா இவர் யாருன்னா நம்ம நரசிம்மராவ். இவர் யாரு அப்படின்னா நரசிம்மராவ். அவர் என்ன பண்றாருன்னா அறுபத்தொன்பது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல என்ன பண்றாரு அப்படின்னா டெல்லியை நேஷனல் கேபிட்டல் டெரிட்டரின்றார், ஓகேவா? தேசிய தலைநகர சின்னம் சொல்லிட்டு அறிவிக்கிறார், ஓகேவா? யாரு? நரசிம்மராவ். எத்தனாவது சட்டத்திட்டம்? அறுபத்தி ஒன்பது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தா அறுபத்தஞ்சு சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல என்ன சொல்றாங்க? National commission for S C and S T, ஓகேவா? எஸ்சி எஸ்டிக்கான தேசிய ஆணையம். இப்ப என்ன சொல்றாங்க? அறுபத்தொன்பது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா டெல்லியை நேஷனல் கேபிட்டல் டெரிட்டரி தேசிய தலைநகர சின்னம் சொல்லிட்டு எதெல்லாம் அறிவிச்சாங்கன்னா இந்த அமெண்ட்மெண்ட் அறுபத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட் நரசிம்மராவ் தான் சொல்றாங்க. இப்ப நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பாக்குறோம் அப்படின்னா எழுபத்தோரா சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ஓகேவா? நம்ம ஏற்கனவே ஒண்ணு பார்த்திருப்போம். அப்படின்னா இருபத்தோரா சட்டத்திட்டம் இந்திரா காந்தி போட்டிருப்பாங்க. என்னது? பதினாலு அலுவலக மொழிகளுக்கும் பதினஞ்சாவது மொழியா சிந்தி மொழியை சேர்த்திருப்பாங்க. அதே மாதிரி இப்ப செவன்டி ஒன்னு டுவெண்ட்டி ஒன் செவன்டி ஒன் இருபத்தி ஒன்னு எழுபத்தி ஒன்னு யாருன்னா நம்ம நரசிம்மராவ் என்ன பண்றாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல கொங்கணி மணிப்புரி நேபாளி, கொங்கணி மணிப்புரி நேபாளி ஏற்கனவே வந்து பதினாலு இருந்துச்சு, பதினஞ்சாவது சிந்தி வந்து சேர்த்தாங்க இருபத்தொன்னு சட்டத்திட்டத்துல. இப்ப ஒரு மூணு சேர்த்துருக்காங்க. அப்ப இப்ப எத்தனை இருக்கு? பதினெட்டு அலுவலக மொழிகள், பதினெட்டு அபிஷியல் லாங்குவேஜ் வந்து பண்ணிருக்காங்க. கொங்கணி மணிப்புரி நேபாளி என்ன எத்தனாவது அமெண்ட்மெண்ட்? எழுபத்தி ஓராவது அமெண்ட்மெண்ட். என்ன வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. அங்க பார்த்தது இருபத்தோராவது சட்ட திருத்தம் வந்து பண்ணிருப்பாங்க இந்திரா காந்தி அவர்கள், ஓகேவா? இப்ப நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி மூணாவது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுன்னா இது ஊருக்கே தெரிஞ்சது, ஏதாவது தமிழ்நாட்டுக்குமே தெரியுமே, ரொம்ப ஈஸியானது. எழுபத்தி மூணாவது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு என்னது? பஞ்சாயத்து. எல்லாருமே தெரிஞ்சானே. பாட்டு வந்து ஒன்பது இருக்கும், பகுதி ஒன்பதுல வச்சிருப்பாங்க. பதினோராவது அட்டவணையா கிரியேட் பண்ணிருப்பாங்க. ஏற்கனவே எட்டு தான் இருந்திருக்கும், ஓகேவா? அபிஷியலா நம்ம அம்பேத்கர் எழுதின புத்தகத்துல எத்தனை அட்டவணை எத்தனை ஷெட்யூல் இருக்குன்னு கேட்டாங்க அப்படின்னா எட்டு இருக்கும். ஒன்பதாவது அட்டவணை யார் சேர்த்திருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல முதல் சட்ட திருத்தத்துல யார் பண்ணிருப்பாங்க? நம்ம நேரு அவர்கள் பண்ணிருப்பாங்க. முதல் சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு ஒன்பதாவது அட்டவணை நைன்த் ஷெட்யூல் வந்து போட்டிருப்பாரு, ஓகே. அப்ப பத்தாவது ஷெட்யூல் யார் போட்டிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு நம்ம ராஜீவ் காந்தி அவர்கள் போட்டிருப்பாங்க, ஓகேவா? போட்டிருக்காங்க பாருங்க.
கட்சி தாவல் தடை சட்டத்துல அதை போட்டுட்டு பத்தாவது அட்டவணை போட்டிருப்பாரு. இப்ப பதினொன்னாவது அட்டவணை என்ன வந்திருக்கு? பதினொன்னாவது ஷெடியூல். ஸோ எழுபத்தி மூணாவது சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பஞ்சாயத்து ராஜ், பதினொன்னாவது அட்டவணை பகுதி ஒன்பதுல இருக்கு. ஓகேவா? அப்படியே ஜோடி அத்து வந்தீங்கன்னா எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, அதே தான், அதே நரசிம்மராவ் தான். நகராட்சி முனிசிபாலிட்டி வந்து பண்ணியிருப்பாங்க ஒன்பது ஏ. ஓகேவா? பகுதி ஒன்பது ஏல பன்னெண்டாவது அட்டவணை. ஓகே, ஏற்கனவே எட்டு இருந்துச்சு, ஒன்பது நான் சொல்லிட்டேன் நேரு, பத்தாவது வந்து ராஜீவ் காந்தி, பதினொன்னாவது பன்னெண்டாவது ரெண்டுமே நரசிம்மராவ். ஓகே, பதினொன்னாவது பஞ்சாயத்து, பன்னெண்டாவது வந்து நகராட்சி. ஓகேவா? அது பகுதி ஒன்பது, இது பகுதி ஒன்பது ஏ. பக்காவா புரிஞ்சுச்சா? கிளியரா? நெக்ஸ்ட் போனோம் அப்படின்னா எழுபத்தாறாம் சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. எழுபத்தி நாலுல எனக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஞாபகம் வரும்னா அட்டார்னி ஜெனரல் தான் ஞாபகம் வரும். ஓகேவா? இந்திய தலைமை வழக்கறிஞர் தான் ஞாபகம் வராது, அதான் எழுபத்தாறுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இங்க என்ன இங்க என்னன்னா எழுபத்தாறு சட்டத்திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. அந்த எழுபத்தாறுன்றது ஆர்டிகலுங்க, அட்டார்னி ஜெனரலோட ஆர்டிகல். இங்க வந்து நம்ம சட்ட திருத்தம் ஆகிறோம். இங்க என்ன சொல்றாங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்னா தமிழ்நாட்டோட அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு எடுத்து போயிட்டு அட்டவணை ஒன்பதுல போட்டுருவாங்க. நம்ம அந்த டைம்ல வந்து யார் வந்து தமிழகத்துல முதலமைச்சரா இருந்திருப்பாங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள். அந்த ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா நரசிம்மராவை மீட் பண்ணி, நரசிம்மராவ் நரசிம்மராவ் எங்களோட அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீட்டை தூக்கிட்டு போயிட்டு ஒன்பது அட்டவணையில போட்டுருங்க, நைன்த் ஷெடியூல்ல கொஞ்சம் போட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அவரும் தூக்கி போட்டுருவாரு. அதான் அந்த அமெண்ட்மெண்ட். ஏன் சார் ஒன்பது அட்டவணையில போடுறாங்க, ஏன் எதனால அந்த என்ன யூஸ் இருக்கு, அதனால ஒன்பது அட்டவணையில போடுறதுனால என்ன யூஸ் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்பிளா சொல்றேன் பாருங்க. இப்ப ஒன்பது அட்டவணையில ஒரு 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 விஷயத்தை ஏதோ ஒரு ஆர்டிகல் போடுறாங்க அப்படின்னா இது முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னா அது தப்பா இருந்துச்சுன்னா கோர்ட் வந்து கேள்வி கேட்கும், அதை வந்து ரிமூவ் பண்ணிடும், நீங்க போட்ட தப்புன்னு வந்து சொல்லிடும். ஒன்பது அட்டவணை உருவாக்கிட்டு அதுக்குள்ள ஒரு ஆர்டிகிளோ ஒரு விஷயத்த போட்டாங்கன்னா அதுக்குள்ள கோர்ட் வந்து தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணி விட்டுருவாங்க. இப்ப அது கிடையாது, அந்த டைம்ல இருந்தது. அதனால தான் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் இந்த அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீட்டை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது அட்டவணையில போட்டிருப்பாங்க. இப்ப ஒன்பது அட்டவணை ஏன் பண்ணா புரிஞ்சிச்சா? ஒன்பது அட்டவணை கிரியேட் பண்றப்ப அதை உருவாக்கும் போது அதுல ஒரு ஆர்டிகிளோ ஒரு விஷயத்த போட்டாங்கன்னா அதுக்குள்ள கோர்ட் வந்து இன்வால்வ் ஆக முடியாது. ஓகே, கோர்ட்டுக்கு வந்து ஒரு லாக் மாதிரி போட்டு விட்டுருவாங்க. ஆனா இப்ப அது கிடையாது, தூக்கிட்டாங்க. ஒன்பது அட்டவணையில போட்டாலும் அது வந்து கோர்ட்டு கேள்வி கேட்கும். நமக்கு தான் தெரியுமேங்க, கோர்ட்டுக்கு வந்து ஜுடிஷியல் ரிவ்யூன்னு சொல்லிட்டு ஒரு பவர் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்துக்கு நாடாளுமன்ற ஒரு சட்டம் போடுதுன்னா அது தப்பான சட்டமா இருந்துச்சுன்னா அந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்லிட்டு அறிவிக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கு? சுப்ரீம் கோர்ட் இருக்கு. ஆனா அந்த நைன்த் ஷெடியூல்ல போட்டாங்கன்னா அது பண்ண முடியாத மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. எப்படி இது முன்னாடி இருந்துச்சு, ஆனா அது இப்ப இல்ல. ஓகேவா? சோ இப்ப நம்ம இங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா எழுபத்தாறாம் சட்டத்திட்டம் நமக்கு ஜெயலலிதா அவர்கள் ஞாபகம் வரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல தமிழ்நாட்டோட அந்த அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீடு எடுத்து போயிட்டு நைன்த் ஷெடியூல்ல போட்டாங்க. அவ்வளவுதான். ஏன்னு சொல்லிட்டு அதையும் நான் சொல்லிட்டேன். புரிஞ்சிச்சா? பத்து போலாமா? அடுத்து எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் நம்ம வாஜ்பாய் அவர்கள் வந்துட்டார். ஓகேவா? எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் நம்ம வாஜ்பாய் ரெண்டாயிரத்தி ரெண்டு. இவர் வந்து மூணு விஷயத்தை பண்ணியிருப்பாரு. என்னன்னா ஃபர்ஸ்ட் தானே ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு ஏ அடிப்படை உரிமை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா ஆறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கல்வி கொடுக்கணும், எஜுகேஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஓகேவா? ஆறு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு எப்பா ஸ்டேட் கவர்மெண்ட் கல்வி கொடுங்கப்பா, எஜுகேஷன் கொடுங்கப்பா, அதான் உங்களோட கடமைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் இருபத்தொன்னு ஏல போட்டிருப்பாரு. ஓகேவா? ஆர்டிகல் இருபத்தொன்னு ஏல போட்டிருப்பாரு. ஐம்பத்தொன்னு ஏ கே அப்படின்னா என்ன அர்த்தம்னா அடிப்படை கடமை, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். யாருக்கு கடமை? பெற்றோர்களுக்கு. என்ன பண்றாங்க அப்படின்னா ஆறுல இருந்து பதினாறு வயதுக்கு உட்பட்டது, ஆறு வயசு கம்மியா இருந்தா ஸ்டேட் கவர்மெண்ட் ஆறுல இருந்து பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் நீங்க தான்ப்பா வந்து பாத்துக்கணும், கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சேர்த்திருப்பாரு. அதான் ஆர்டிகல் ஐம்பத்தொன்னு ஏ கே. எத்தனாவது சட்டத்திட்டம்? எண்பத்தாறாவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஓகே, ஆர்டிகல் நாற்பத்தஞ்சுலுமே அதோட சப்ஜெக்ட் வந்து மாத்திருப்பாரு, எஜுகேஷன் சொல்லிட்டு அதோட கண்டென்ட்டே மாத்திருப்பாரு. அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. ஓகே, ஸோ அப்ப எண்பத்தாறாவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டுனா மூணு விஷயம், ஆர்டிகல் இருபத்தொன்னு ஏ, ஆர்டிகல் ஐம்பத்தொன்னு A K, article forty five, இது மூணு முடிஞ்சிச்சு. அடுத்தது எண்பத்தி ஒன்பதாவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி மூணு. எண்பத்தி ஒன்பது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி மூணு என்னன்னா அதை பிரிச்சு விட்டுறோம். நம்ம பார்த்ததுக்கு முன்னாடி National Commission for S C and S T இருந்துச்சுல, அது ரெண்டா உடச்சு விட்டு எஸ்டிக்கு மட்டும் தனியா போட்டுருவாங்க. National Commission for S T only அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருவாங்க. எத்தனாவது சட்டத்திட்டம்? எண்பத்தி ஒன்பது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி மூணு, பழங்குடியிற்கான தேசிய ஆணையம் போட்டுருவாங்க. ஓகேவா? எத்தனாவது சட்டத்திட்டம்? எண்பத்தி ஒன்பது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி மூணு. யார் போட்டது? நம்ம வாஜ்பாய் அவர்கள் தான் போட்டாங்க. என்ன பண்ணாங்க? National Commission for S C S T இருந்ததை ரெண்டா உடச்சு விட்டு ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கு தனியா போட்டு விட்டாங்க. ஓகேவா? பழங்குடியினருக்கு தனியா ஒண்ணு பண்ணி விட்டாரு. இது புரிஞ்சிச்சா? பத்து போலாமா? ஓகே, அடுத்து என்ன இருக்கு நமக்கு? தொண்ணூத்தி ஓராவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி மூணு. இதுவுமே நம்ம வாஜ்பாய் அவர்கள் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆஹ் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க இது. தொண்ணூத்தி ஓராவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி மூணு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப நீங்க யோசிச்சு பாத்திருக்கீங்களா, லோக்சபா இருக்குல்ல, மக்களவையில மக்களவையில எத்தனை பேர் வந்து எம்பியா இருக்காங்க? ஏன் எல்லா எம்பி வந்து அமைச்சர்களா ஆகல? ஏன் எல்லா மெம்பர் ஆஃப் the parliament எல்லாத்துக்கும் எல்லாருமே ஏன் அமைச்சர் ஆக முடியல? அதான் இந்த லாக்கு, அதான் இந்த சட்டத்திட்டம். தொண்ணூத்தோராவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி மூணு என்ன சொல்லுது அப்படின்னா, மக்களவையில எத்தனை மொத்த உறுப்பினர்கள் இருக்காங்க, டோட்டல் மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்களோ, டோட்டல் மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுல பிப்டீன் பர்சன்டேஜ் மட்டும்தான் மினிஸ்டர் ஆக முடியும், அமைச்சர் ஆக முடியும்னு சொல்றாரு. புரியுதா? மாநில சட்டமன்றங்களையும் சொல்றாரு. ஓகேவா? மாநில சட்டமன்றத்திலையும் மக்களவையிலையும், அதாவது ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ்லயும் லோக்சபாலையும் எத்தனை மொத்த உறுப்பினர்கள் இருக்காங்களோ அதுல பதினஞ்சு சதவீதம் பேர் தான் அமைச்சர்கள் ஆக முடியும், மினிஸ்டர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எத்தனாவது சட்ட திருத்தம்? தொண்ணூத்தி ஓராவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணு. புரியுதா? படுத்து போலாமா? தொண்ணூ தொண்ணூத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா, ஒண்ணு இல்லைங்க, அபிஷியல் லாங்குவேஜ், அலுவலக மொழிகள். நம்ம ஏற்கனவே பதினாலு இருந்துச்சுன்னு பார்த்தோமா, அம்பேத்கர் எழுதுனதுல பதினாலு இருந்திருக்கும். பதினஞ்சாவது சிந்தி மொழியா இந்திரா காந்தி அவர்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? அது பதினஞ்சாவது. அப்புறம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு கொங்கணி, மணிப்புரி, நேபாளின்னு சொல்லிட்டு எழுபத்தோராவது சட்டத்திருத்தம் பார்த்தோமா. இப்ப தொண்ணூத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம் இங்க வந்து எத்தனை சேர்க்கிறாங்கன்னா நாலு. அப்ப எத்தனை ஆயிடுச்சு நமக்கு மொத்தம்? இப்ப இருபத்தி ரெண்டு வந்துச்சா கணக்கு? ஃபர்ஸ்ட் பதினாலு இருந்துச்சு, இருபத்தி ரெண்டாம் ஆயிடுச்சு. அதோட ஃபுல் கண்டென்ட்டையும் பார்த்தோம், அதாவது ஃபுல் வரலாறையும் பார்த்தோம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இங்க என்னன்னா போடோ, டோங்கிரி, மைத்தாலி, சாந்தாலின்னு சொல்லிட்டு நாலு அலுவலக மொழிகளை சேர்க்கிறாங்க. யாரு? தொண்ணூத்தி ரெண்டாம் சட்டத்திட்டத்துல ரெண்டாயிரத்தி மூணுல சேர்க்கிறாங்க. ஓகேவா? சிம்பிள் தான். ஸோ அலுவலக மொழினா உங்களுக்கு இருபத்தி ஒன்னு, எழுபத்தி ஒன்னு, தொண்ணூத்தி ரெண்டு, இது மூணு மட்டும் ஞாபகம் வந்தாலே போதும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் போலாமா?
ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா தொண்ணூத்தி ஏழாவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு. தொண்ணூத்தி ஏழாவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வேற யாருமே இல்லை, நம்ம மன்மோகன் சிங் அவர்கள் கோஆபரேட்டிவ் சொசைட்டி, என்னது கோஆபரேட்டிவ் சொசைட்டி கூட்டுறவு சங்கத்தை வந்து ஆரம்பிப்பாரு. இது நாற்பத்தி மூணுல பின்னு நினைக்கிறேன். ஓகேவா? நாற்பத்தி மூணுல பி ஆர்டிகல் வந்து மிஸ் ஆயிருக்கு. நாற்பத்தி மூணுல பி, நாற்பத்தி மூணுல பி வரும். கூட்டுறவு சங்கத்தை வந்து உருவாக்கணும், கோஆபரேட்டிவ் சொசைட்டி உருவாக்கணும்னு சொல்லிட்டு தொண்ணூத்தி ஏழு சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்தியா வந்து வேர்ல்ட் கப் அடிச்சிருப்பாங்கல்ல அந்த டைம் தான் யாரு நம்ம மன்மோகன் சிங் வந்து பண்ணியிருக்காரு. ஓகேவா? ரொம்ப சிம்பிள் தான். அடுத்து அப்பா மோடி வந்துட்டாருப்பா, இது மாதிரி டக் டக் டக்குன்னு பாத்துலாங்க. இதுக்கு அப்புறம் பார்க்கறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆட்டமே ஆரம்பிக்குது, ஏன்னா எல்லாமே ரீசெண்டா போடுது. ரீசெண்ட் கிடையாது டக்குன்னு கேட்டு விட்டுறாங்க. ஸோ நல்லா கவனிங்க. தொண்ணூத்தி ஒன்பது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன சொல்லுது அப்படின்னா நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸ் கமிஷன் அப்படின்னு என்ன சார் அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க. நம்ம மோடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஜட்ஜி இருக்காங்களா, supreme court judge, high court judge, உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் ஜட்ஜஸ் இருக்காங்கல்ல, அவங்கள இதுக்கு முன்னாடி எப்படி எப்படி வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க ஜட்ஜஸ் அப்படின்னா கொலிஜியம் முறைன்னு ஒரு முறை இருக்கும். கொலிஜியமா அப்படின்னா என்னது? கொலிஜியம்னா ஒண்ணும் இல்லைங்க, senior top most senior judges இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்டர்வியூ எடுப்பாங்க. நீங்க வாங்கப்பா நீங்க வாங்கப்பான்னு சொல்லிட்டு இன்டர்வியூ எடுத்து அவங்க தான் சூஸ் பண்ணுவாங்க. கொலிஜியம்னா ஒரு அமைப்பு, அந்த அமைப்புல யார் இருப்பாங்க அப்படின்னா டாப் மோஸ்ட் சீனியர் ஜட்ஜஸ் இருப்பாங்க. இப்ப ஜட்ஜாக போறவங்க அவங்க தான் இன்டர்வியூ எடுப்பாங்க. இன்டர்வியூ எடுத்து அவங்கள வேலைக்கு எடுப்பாங்க. ஓகேவா? வேலைக்கு எடுக்கிறது யாரு? கொலிஜியம் முறை. கொலிஜியில் இருக்கவங்க சீனியர், டாப் மோஸ்ட் சீனியர் தான் வந்து. ஓகே, இது புரியுதா? அது என்ன பண்ணிட்டாருன்னா நம்ம மோடி ஐயா தொண்ணூத்தொன்பது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுல கொலிஜியம் முறையெல்லாம் இல்லைங்க, நாங்க என்ன பண்ண போறோம்னா எக்ஸாம் வைக்க போறோம். ஓகே, சிலபஸ் கொடுத்து எக்ஸாம் வைப்போம், நீங்க வந்து எக்ஸாம் எழுதணும், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும், நாங்க இன்டர்வியூ வச்சு நாங்க தான் பண்ணுவோம், நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொலிஜியத்துக்கு ஆப்போசிட்டா ஒரு வேலையை பார்த்து விடுவாரு நம்ம மோடி ஐயா. நமக்கு தான் தெரியுமே கோர்ட்டுக்கு வந்து ஜுடிஷியல் ரிவ்யூன்னு ஒரு பவர் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை தப்பா போட்டானா அந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்லிட்டு அறிவிக்கிற அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கு. போட்டாங்க, நீக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்ப இது இன்னைக்கு டேட்ல இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. தொண்ணூத்தொன்பது சட்டத்தம் ரெண்டாயிரத்தி பதினாலுல போட்ட இந்த கொலிஜியம், அதாவது நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷனை தூக்கி விட்டாங்க சுப்ரீம் கோர்ட். யாரு? சுப்ரீம் கோர்ட்டு தூக்கி விட்டாங்க. தேசிய நிதி நியமன ஆணையம்ன்றத இப்ப இல்ல. ஆனா அது பண்ணது யாரு? மோடி ஐயா. எத்தனாவது சட்டத்திட்டம்? தொண்ணூத்தொன்பது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓகேவா? இப்ப அடுத்து நூறு அப்படியே லைனா நூத்தி ஆறு வரைக்கும் பார்த்து முடிச்சிருவோம். நூறாவது சட்டத்திட்டம் ஒண்ணும் இல்லைங்க, இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்மான அந்த எல்லை பிரச்சனை வந்து முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? நூறாவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்மான அந்த எல்லை பிரச்சனை முடிச்சிருப்பாங்க. வேற எதுவுமே கிடையாது, சிம்பிள். ஓகே, நூத்தி ஓரா சட்டத்திட்டம் உங்களுக்கே தெரியும். நூத்தி ஓரா சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜிஎஸ்டி. ஓகேவா? நூ நூத்தி ஓரா சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜிஎஸ்டி போட்டிருப்பாங்க. அது என்னைக்கு நடைமுறைப்படுத்துனாங்க, எப்ப இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஜிஎஸ்டியை எப்போ அறிமுகப்படுத்துனாங்க, அது எப்போ நடைமுறைக்கு ஆச்சுன்னு சொல்லிட்டு அதை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நூத்தி ஓரா சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓகேவா? ஸோ டக்குன்னு ஒரு ரீசன் பண்ணிடலாமா? டக்குன்னு பாருங்க. தொண்ணூத்தி ஒன்பது என்னது? நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷனை தூக்கி விட்டாங்க உச்ச நீதிமன்றம். நூறு என்னது? இந்தியா பங்களாதேஷ் பிரச்சனை. ஏற்கனவே நம்ம ஒன்பதாவது சட்டத்தை பார்த்திருப்போம், நேரு நேரு ஐயா பண்ணியிருப்பாரு, அது ஒன்பதாவது சட்டத்திட்டம். இங்க நூறாவது சட்டத்திட்டத்திலையும் இந்தியா பங்களாதேஷ்கான அந்த எல்லை பிரச்சனை முடிச்சு விட்டுருப்பாங்க. நூத்தி ஒண்ணு வந்து ஜிஎஸ்டி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
நூத்தி ரெண்டாவது சட்டத்திட்டம் என்ன அப்படின்னா நேஷனல் கமிஷன் ஃபார் பிசி. ஓகேவா? தேசிய ஆணையம் எஸ்சி எஸ்டி ஒரு வாட்டி போட்டிருப்பாங்க, அப்புறம் எஸ்டி ஒரு வாட்டி தனியா பிரிச்சு விட்டாங்களா, அந்த மாதிரி நேஷனல் கமிஷன் ஃபார் பிசி பிற்படுத்தப்பட்டவருக்கான தேசிய ஆணையம். ஓகேவா? அது வந்து போட்டாங்க. அதுக்கான அரசியல் அந்தஸ்து, ஓகேவா, கான்ஸ்டியூஷன் ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்தாங்க நூத்தி ரெண்டாவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. ஓகேவா? ஸோ அப்ப என்னது நூத்தி ரெண்டாவது சட்டத்திட்டம் கேட்டாங்க அப்படின்னா national commission for B C, simple, அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ நூத்தி மூணாவது சட்டத்திட்டம்லாம் ரொம்ப ஈஸி, உங்களுக்கே தெரியும். E W S economically weaker section. Economically weaker செக்ஷன்ல யார் வரமாட்டாங்கன்ற நீங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஓகே, யார் வரமாட்டாங்க அப்படின்னா ஓபிசி, பிசி, அதான் இங்க வந்து தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா பிசி, எஸ்சி எஸ்டி பிரிவினர் இந்த இடபிள்யூஎஸ்க்குள்ள வரமாட்டாங்க. என்ன சார் சொல்றீங்க? ஆமா, அதை தாண்டி வேற யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இடபிள்யூஎஸ் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ நூத்தி மூணாவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன சொல்லுதுன்னா இடபிள்யூஎஸ் சொல்லுது. இடபிள்யூஎஸ்னா என்ன அப்படின்னா பிசி, எஸ்சி எஸ்டி பிரிவினர் அல்லாதவங்களுக்கு பொருளாதாரத்துல பின்னடைவுல இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு கொடுப்பாங்க. அது தமிழ்நாட்டுல இருக்கா சார்? தமிழ்நாட்டு வந்து அறுபத்தொன்பது பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, தமிழ்நாட்டுல இது இருக்கா, இடபிள்யூஎஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அப்ப வேற எங்க தான் சார் மத்த மாநிலங்கள்ல இருக்கு, ஆனா தமிழ்நாட்டுல இருக்கானா தமிழ்நாட்டுல இல்ல. சோ புரியுதா உங்களுக்கு? அப்ப நூத்தி மூணாவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன சொல்லுதுன்னா இடபிள்யூஎஸ்ன்றது சொல்லுது. இடபிள்யூஎஸ்லாம் யாருக்கு கிடையாது, பிசி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு கிடையாது. அதை தாண்டி வேற யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து இடபிள்யூஎஸ் கொடுப்பாங்க. ஓகேவா? இது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அறுபத்தொன்பது சதவீதத்துக்குள்ள இதுக்குள்ள இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஓகேவா? சிம்பிள். அப்ப நூத்தி ரெண்டு அப்படின்னா நேஷனல் கமிஷன் ஃபார் பிசி, நூத்தி மூணுனா வந்து இடபிள்யூஎஸ், நூத்தி ஒண்ணுனா ஜிஎஸ்டி, நூறுனா வந்து இந்தியா வங்கதேசக்கான பிரச்சனையை முடிச்சு விட்டது. இது வந்து அந்த நேஷனல் ஜுடிஷியல் கமிஷன் வந்து எடுத்துக்கி விட்டது, போட்டது அது, அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ நூத்தி நாலு சட்டத்தை என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஓகேவா? நூத்தி நாலு சட்டத்துல ரெண்டு விஷயத்த வந்து பேசியிருப்பாங்க. ஒண்ணும் கிடையாது, எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு வந்து நீட்டிச்சிருப்பாங்க. லோக்சபா இருக்குல்ல, மாநிலங்களவை இருக்குல்ல, மாநிலங்களவை மாநிலங்களவையில எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு வந்து எழுபது வருஷத்துல இருந்து எண்பது வருஷமா நீட்டி வச்சிருப்பாங்க. எனது எழுபது வருஷத்தை, அதாவது பத்து பத்து வருஷத்துக்கு வந்து அதை நீட்டிப்பாங்க. இந்த வாட்டி கடைசியாக போட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டிருக்காங்க. ஸோ எழுபது வருஷத்துல இருந்து எண்பது வருஷமா நீட்டிச்சிருக்காங்க. என்ன இது கான்செப்ட், என்ன வரலாறுன்னு பாத்தீங்கன்னா, கான்ஸ்டியூஷன் புக் எழுதும் போது என்ன சொல்றாரு அம்பேத்கர்னா, ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் கொடுங்க, அதுக்குள்ள அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்தியாவில வந்து பாருங்க, தாழ்த்தப்பட்டவங்களும் உயர் ஜாதியினரும் சமமா இருக்காங்களா பாருங்க, சமம் தானா இந்த இடஒதுக்கீட்டை தூக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் அவர் சொல்றாரு. அப்ப இப்ப அதை தூக்கிட்டு இருக்காங்களா? உங்களை தான் கேட்கிறேன், தூக்கிட்டு இருக்காங்களா? இல்ல இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்டைரக்டா அது இன்னும் போலான்னு அர்த்தம். அதனாலதான் எழுபது வருஷத்துல இருந்து எண்பது வருஷமா எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஓகேவா? சோ நூத்தி நாலாவது சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன சொல்லுது அப்படின்னா, எஸ்சி எஸ்டிக்கான லோக்சபால அவங்களுக்கான ரிசர்வேஷன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். அது இல்லாம இன்னொரு விஷயமும் தூக்கி விட்டுருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஆங்கிலோ இந்தியனுக்கான இடஒதுக்கீடு நீக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? நமக்கு லோக்சபால பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு சீட் இருக்கும். லோக்சபால இருக்குல்ல, லோக்சபால நமக்கு ரெண்டு சீட்டு, ஆங்கிலோ இந்தியன்ஸ் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. அது மாதிரி ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் இருக்குல்ல, ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் நமக்கு ஒரு சீட் இருக்கும். மாநில சட்டமன்றங்கள்ல ஒரு சீட்டும் நம்ம மக்களவையில ரெண்டு சீட் இருக்கும். ஆங்கிலோ இந்தியன்ஸ் அவங்களுக்கான சீட்டை வந்து தூக்கிட்டாங்க. புக்ல வந்து இருக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்ப அப்டேட்டடா நூத்தி நாலாம் சட்ட திருத்தத்துல ஆங்கிலோ இந்தியன்ஸ்க்கான அந்த ரெண்டு சீட்டை தூக்கிட்டாங்க. மாநில சட்டமன்றங்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு சீட்டையும் தூக்கி விட்டாங்க. ஓகேவா? இதான் நூத்தி நாலு சட்டத்திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஸோ தூக்குனது நீட்டிச்சது, அவ்வளவுதான் நூத்தி நாலு சட்டத்திட்டம். இப்ப நூத்தி அஞ்சாம் சட்டத்திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒண்ணு இல்லைங்க, இது ரொம்ப சிம்பிள். மாநில அரசு சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கிய வகுப்பினருக்கு பட்டியல் தயாரிக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னன்னா நூத்தி அஞ்சு சட்டத்திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ ஒரு மாநில அரசு இருக்குன்னா அவங்க தான் வந்து யார் ஒடுக்கப்பட்டவர்கள், யார் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள்னு சொல்லிட்டு பட்டியலை தயாரிச்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி மாநில அரசு தான், ஸ்டேட் கவர்மெண்ட் தான் யார் வந்து பிற்படுத்தப்பட்டோர், யார் வந்து ஒடுக்கப்பட்டோர்னு சொல்லிட்டு லிஸ்ட் வந்து ரெடி பண்ணும். இந்த இந்த பிரிவினர் இந்த பிரிவினர்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுவாங்க. புரியுதா? அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணிச்சுன்னா, இதுக்கு முன்னாடி நூத்தி அஞ்சாவது சட்டத்துக்கு முன்னாடி நீங்க ஏன் பண்றீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் உங்களை தான் கேட்கிறேன், நீங்க ஏன் பண்றீங்க, அதை நாங்க தான் பண்ணணும், நீங்களா பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டுருவாங்க. ஓகேவா? அது நூத்தி அஞ்சாவது சட்ட திருத்தத்துல என்ன பண்றாங்கன்னா, இனிமே ஸ்டேட் கவர்மெண்ட் நீங்களே அந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க. என்னது, நீங்களே அந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க. அந்த லிஸ்ட்டுக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்ட் கிளாஸ்ன்னு சொல்றாங்க. அதான் எஸ்இபிசி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த லிஸ்ட்டை நீங்களே ரெடி பண்றீங்க அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நூத்தி அஞ்சாவது சட்டத்திட்டம் என்னது, ஸ்டேட் மாநில அரசு வந்து மீண்டும் அவங்களுக்கு வந்து அந்த லிஸ்ட்டை ரெடி பண்ணுறதுக்கான பவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் போலாமா? அவ்வளோதாங்க, லாஸ்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட லாஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் எதுவும் பண்ணல. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நூத்தி ஆறு சட்டத்திட்டம் நடந்திருக்கு. அதில் முக்கியமானது பார்த்துருக்கோம். ஸோ இப்போ லாஸ்ட் வந்துட்டோம். நூத்தி ஆறாவது சட்டத்திட்டம் என்ன சொல்லுதுன்னா, பெண்களுக்கான இடஒதுக்கீடு. என்னது? பெண்களுக்கான இடஒதுக்கீடு. எங்கெங்க பெண்களுக்கான இடஒதுக்கீடு? லோக்சபா, ஓகேவா, மக்களவை, மாநில சட்டமன்றம், ஓகேவா, மாநில சட்டமன்றம் இருக்குல்ல, இப்ப தமிழ்நாடு கேரளான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கான ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அங்க கொடுக்குறாங்க. கூடுதலா டெல்லியில கொடுக்குறாங்க. இதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? கூடுதலா டெல்லியில கொடுக்குறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்குறாங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம். அது வந்து மூணில் ஒரு பங்கு. ஓகேவா? மூணில் ஒரு பங்கு வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்ப இதுக்கு இந்த கொஸ்டின் கேட்பாங்க, நூத்தி ஆறாவது சட்டத்திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா பெண்களுக்கான இடஒதுக்கீடு எத்தனை பர்சன்டேஜ்? முப்பத்தி மூணு பர்சன்டேஜ். மூணில் ஒரு பங்கு பெண்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்கெங்க? லோக்சபா, டெல்லி சட்டமன்றம், அப்புறம் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ். தமிழ்ல பாத்தீங்கன்னா மக்களவை, மாநில சட்டமன்றம் மற்றும் டெல்லி சட்டமன்றத்துல கொடுக்குறாங்க முப்பத்தி மூணு சதவீதம். ஓகே, அதான் இங்க எழுதிருங்க. ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக பாத்துக்கோங்க. இது ஒரு பேர் வச்சிருக்காங்க, அந்த பேர் தான் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். நாரி சக்தி வந்தன் ஆதினியம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஓகேவா? இந்த சட்டத்திட்டத்துக்கான பேர் வந்து நாரி சக்தி வந்தன் ஆதினியம் அப்படின்ற பேர் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதையுமே பார்த்து வச்சுக்கோங்க. திடீர்னு கேட்டு கேட்டு இதனோட தொடர்புடைய சட்டத்திட்டம் எது அப்படின்னு கூட கேட்டுருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்துக்கோங்க.
ஸோ நாரி சக்தி வந்தன் ஆதினியம் என்று சொல்லப்படக்கூடியது எந்த சட்டத்திட்டுடன் தொடர்புடையது, இல்ல அப்படின்னா என்ன அப்படின்னு கூட கேட்பாங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல வந்து பார்ட் டூ வீடியோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் போட்ட எல்லா சட்டத்திட்டமும் எல்லா அமெண்ட்மெண்ட்டும் ரொம்ப முக்கியமான எல்லாமே பார்த்துட்டோம். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் புக்ல இருக்கக்கூடியது, ப்ரீவியஸ்ல கேட்டதுன்னு சொல்லிட்டு எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். நூத்தி அறுபது சட்டம் வரைக்கும் பக்காவா முடிச்சிட்டோம். ஸோ ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம்ங்க, ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்ம். இன்னைக்கே part one video part two video முடிச்சு இன்னைக்கே மைண்ட் செட் ஏற்றி முடிச்சு விட்டுருங்க. ஓகே, ஸோ ரெண்டு மார்க் கன்ஃபார்ம் பண்ணா ஏற்கனவே ஆர்டிகல் வந்து ஒண்ணுல இருந்து ஐம்பத்தொன்னு வரைக்கும் முடிச்சிட்டோம். இப்போ அமெண்ட்மெண்ட்ல ரெண்டு பார்ட்டா போட்டிருக்கோம். முக்கியமான எல்லா அமெண்ட்மெண்ட், முக்கியமான எல்லா சட்டத்துக்கும் பக்காவா எக்ஸ்பிளைன் பண்ணி அதை பிடிஎஃப் நான் கொடுத்துருக்கேன். ஸோ டக்குன்னு படிச்சு முடிஞ்சிருங்க. ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.